வணக்கம் உறவுகளே, தற்போது என்ன சீரியல் பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா பாக்கியலட்சுமி சீரியல். இதுவும் வந்து விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி ஒரு பிரபலமான சீரியல்ல ஒன்று என்று சொல்லலாம். இந்த சீரியல் இன்றைய எபிசோட்ல என்ன காட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, கோபி பாக்கியாவுடன் நீ ரொம்ப ஓவரா பேசுற என்று சொல்லிவிட்டு இனியாவை தன்னுடன் அழைக்க இனியா நான் வரல என்று சொல்கிறார். டேடி நல்லா பார்த்துக்குவேன் என்று கூப்பிட இனியா நான் அம்மா கூடவே இருக்கிறேன் என்று அதிர்ச்சி கொடுக்க கோபி அவமானப்பட்டு வெளியே வருகிறார். வீட்டுக்கு வந்த கோபி ராதிகாவிடம் நடந்த விஷயத்தை சொல்ல ராதிகா பதிலுக்கு அவரை திட்டி விடுகிறார். அடுத்ததாக காலேஜ் வந்த இனியா மற்றும் அவளது கேங்கை பிரின்சிபல் உள்ளே கூப்பிட்டு, இனிமே உங்களுக்கு இந்த காலேஜ்ல இடம் கிடையாது, நாளைக்கு உங்க பேரண்ட்ஸுடன் வந்து டிசி வாங்கிட்டு போங்க, அது வரைக்கும் கிளாஸுக்கு போகக்கூடாது என்று அதிர்ச்சி கொடுக்க இனியா கலங்கி நிற்கிறார். பிறகு ராமமூர்த்தி மற்றும் ஈஸ்வரி பாக்கியாவை கூப்பிட்டு ஆறுதல் சொல்லி இனியாவை நாங்க பார்த்துக்கிறோம் என்று சொல்கின்றனர். பிறகு தினமும் இனியாவை காலேஜ் கொண்டு போய் விட்டு மறுபடியும் வீட்டுக்கு அழைத்து வர முடிவெடுக்கின்றனர். ஈஸ்வரி இன்னைக்கு அதை ஆரம்பித்து விடலாம் என்று சொல்ல ராமமூர்த்தி சந்தோஷப்படுகிறார். இத்துடன் இன்றைய பாக்கியலட்சுமி சீரியல் எபிசோட் முடிவடைகிறது. யாரெல்லாம் இந்த சீரியல் பார்த்தீங்க, ஸோ இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.